Hi viewers, Karthigai Deepam film பரபரப்பான கதைக்களம். கார்த்தி ஒரு பக்கம் வந்து ரேவதி வந்து ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ரேவதி வந்து ரொமான்ஸ்லவே இறங்கிட்டாங்க. ஏன்னா வந்து கார்த்தியோட சட்டையை போட்டுக்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து செம்மையாக அதிரடியாக வந்து ரொமான்ஸ்லேயே இறங்கிட்டாங்க. கார்த்தி ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டு இருக்காருன்னு சொல்ல. ஏன்னா அபிராமி அம்மா ஏற்கனவே சத்தியம் பண்ணியிருக்காங்க. அபிராமி அம்மாட்ட வந்து சத்தியம் வந்து நம்ம கார்த்தி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து தீபாவை மறந்துட்டு ரேவதியோட வந்து புது வாழ்க்கையை நீ தொடங்கணும், உனக்கு என்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா சாகும்போது வந்து ஒரு சத்தியத்தை வாங்கியிருப்பாங்க. கார்த்தியும் சத்தியம் பண்ணியிருப்பார். அதனாலயோ என்னவோ இன்னும் கார்த்தியோட மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி வந்து ரொம்பவே கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவனை இப்படி போனால் தான் வந்து வழிக்கு கொண்டு வர முடியும், கண்டிப்பாக வந்து இவனை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு இப்போ சொல்லலாம் முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாமே பண்ணுற முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சவுண்டேஸ்வரி வீட்டில் வந்து கல்யாண ஏற்பாடெலாம் தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கல்யாண ஏற்பாடெலாம் சொல்லும்போது ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஃபங்க்ஷன் மா இலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்கிறாரு. இதை கேட்டால் நம்ம ரேவதி வந்து நான் போய் உடச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ கார்த்தி வந்து அங்கிட்ட வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ரேவதி வந்து மா இலை எட்டி எட்டி பார்க்குறாங்க. ஆனால் வந்து மா மரம் வந்து எட்டவே இல்லை. உடனே வந்து கார்த்தி வராரு. டே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன என்னை வா டேன்னு கூப்பிட்டீங்க? ஆமாம், என் புருஷனா நான் என்ன வேணுமான்னு கூப்பிடுவேன், டேன்னு கூப்பிடுவேன், வாடான்னு கூப்பிடுவேன், போடான்னு கூப்பிடுவேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நீ இதெல்லாம் கேட்டு பழகிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த இலையை வந்து நான் பறிக்கணும், சரி சளிக்க நானே பறிச்சுறேன். உனக்கு அவ்வளோலாம் கஷ்டம் வேண்டாம் அக்கா, மாமா நீங்கள் வந்து அவ்வளோலாம் கஷ்டப்படவே வேண்டாம், நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் கஷ்டப்படணும், நீங்கள் அப்படியே வந்து என்னை தூக்கி மட்டும் விடுங்க, நான் வந்து பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் கார்த்தியை வந்துட்டு அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் பாட்டிகிட்ட சொல்ல, நான் உண்மையிலே வந்து சாமுண்டீஸ்வரி அம்மாட்ட போய் சொல்லிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் தூக்கி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி விட்றாங்க. தூக்கி விடும்போது செம்ம ரொமான்ஸ். இதை பார்த்த ரேவதி வந்துட்டு அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டாங்க. கார்த்தி ஒரு பக்கம் இருந்துட்டு அப்படியே அமைதியாகவே இருக்கார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சந்திரகலா வந்து திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தா கார்த்தி ரேவதி ஒன்று சேர்ந்துட்டாங்க. அங்கே பார்த்தா துர்காவுக்கு வந்து இந்த கல்யாண ஏற்பாடு எப்படியோ நின்று ஆகணும், கண்டிப்பாக வந்து துர்கா கழுத்தில் தாலி கட்டுறது வந்து அந்த ஃப்ராடு மாப்பிள்ளையாக தான் இருக்கும், அது நம்ம போட்ட ஃப்ராடு மாப்பிள்ளையாக தான் இருக்கணும். அவன் மட்டும் வந்து கல்யாணத்தில் வந்து அவன் துர்கா கழுத்தில் தாலி கட்டிட்டு அடுத்த நிமிஷமே வந்து ஓடி போயிட்டானா அதை விட அவமானம் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரிக்கு அது வந்து அதை விட வந்து வேறு அவமானமே கிடையாது. எங்கள் அக்கா வந்து உடஞ்சி போயிடுவா, கண்டிப்பாக அதுக்கப்புறம் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டா, எல்லா ஆட்சியும் நமக்கு தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிளான் போட்டிருப்பாங்க சந்திரகலா சிவனாண்டி சிவனாண்டியோட சித்தப்பா. அதெல்லாம் கார்த்தி இருக்க வரை நடக்காதுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சாலுமே வந்து பரபரப்பாக வந்து கல்யாண சீசன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படியா இருந்தாலுமே துர்கா கழுத்தில் தாலி கட்டுறது நவீன் தான் கட்ட போறாரு. இன்னும் வரக்கூடிய எபிசோட் அதுதான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து இதை எப்படி ஏற்றுக்க போறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். கல்யாண மண்டபத்தில் வந்து மாப்பிள்ளை காணான்னு சொல்ல போறாங்க, நவீன் வந்து உட்கார போறாரு. இப்படிதான் வந்து சூப்பரான காட்சிகள்லாம் கொண்டு வர போறாங்க. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.